முக்கியமாக பாடசாலை மாணவர்களுக்கு நிறைய பேர் வந்து இருப்பியல் என்றாலும் இந்த காணொலியை நான் ஆவணப்படுத்த இருக்கிறேன். என்ன மேலே போகலாம், ஆனால் இதுலேயே செம காத்தடிக்குது, என்னவோ தெரியலை, ஏமா காற்று இதுக்குள்ளால வந்து கொண்டு இருக்குது. இந்த இடங்களில் வந்து முந்தி செம யுத்தம் நடந்த இடங்கள் உங்களுக்கு தெரியும், வயசானாக்களுக்கு தெரியும். இப்போ வந்து இப்படி காற்றாலைகள் அது ரெண்டு அபிவிருத்திகள் நடந்துருக்கு. காற்றால பார்க்க வந்த படிய நிறுவனுக்கு சரி படியனில் கிழவனண்டே வைப்போம். ஒரு முள் ஒன்று இருக்குது பாருங்க. இந்த முள்ளை பார்த்தா சரியா அந்த யானை இந்த தந்தம் மாதிரி. எனக்கு சின்ன வயதில் இதுன்ற பேர் தெரியும், இப்போ தெரியல. பாப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. படி வாவ், எல்லா மரமும் நிற்கிது, சவுக்கும் நிற்கிது. சவுக்கு மரத்துக்குள்ளால இந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கோ. சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு முக்கியமான பகுதிக்கு வந்திருக்கிறேன். எங்கே என்று சொன்னால் வடமாகாணத்தின் கிளிநொச்சி மாவட்டத்தின் புலோப்பள பிரதேசத்தில் நிற்கிறேன். உங்களுக்கு பார்த்த உடனே தெரியும், காற்றால இருக்குது. அதாவது பதினாறு இருக்குது. அதாவது மொத்த தேவை என்ற யாழ் மாவட்டத்துக்குரிய மொத்த தேவையின் மூன்றில் ஒரு பகுதியை பூர்த்தி செய்யக்கூடிய உற்பத்தியை வந்து இங்கே செய்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், காற்றாலை என்று சொன்னால் முதல் இந்தியா போன்ற பிரதேசங்களை தான் பார்க்கலாம். கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் நிறுவப்பட்டு வெற்றிகரமாக வந்து செயற்படுத்தப்பட்டு கொண்டிருக்குது. இது வந்து நிறைய பேருக்கு பிரயோசனமாக இருக்குது. முக்கியமாக பாடசாலை மாணவர்களுக்கு நிறைய பேர் வந்து இருப்பியல் என்றாலும் இந்த காணொலியை நான் ஆவணப்படுத்த இருக்கிறேன். வாங்கோ, இந்த காணொலிக்குள்ளே போய் என்ன மாதிரி இந்த இடம் இயங்குதுன்னு சொல்லி உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். வாங்கோ.
தமிழா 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 தமிழ் எந்திரன்.
பாருங்கோ, இருபது மெகாவாட்ஸ் மின்சாரம் வந்து உற்பத்தி செய்யப்படுதாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மொத்த தேவையினது மூன்றில் ஒரு பகுதியை இது பூர்த்தி செய்து பதினாறு கம்பங்கள் இருக்குது, தெரியுதா? மே தொடக்கம் அக்டோபர் வரை தானாம் இதில் கூடின மின்சார உற்பத்தி வருது. காற்றின் வேகத்துக்கு இந்த தன்மைக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும் என்று சொல்லினோம். கடற்கரை அண்டிய பிரதேசம்ன்றதால கூட கண்டல் தாவரங்களும் நிற்கிது பாருங்கோ. ஒரு அழகான சூழல் தான், தொடர்ந்து போய்க்கொண்டே இருக்கலாம். இப்போ நான் பைக் எடுத்தோண்டு போய் உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ வந்து நான் போயக்க எப்படி அந்த வியூ இருக்குன்னு பார்க்க உங்களுக்கு காட்ட போகிறேன். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. கீழே இருந்து பார்க்க சின்ன இறகுகள் மாதிரி இருக்கும். ஒவ்வொன்றும் நியாயமான ஆர்பிஎம் எல்லாம் சுற்றுது. அவ்வளவு பெரிய ஆர்பிஎம் இல்லை, இருந்தாலும் அந்த பயங்கர விஷயம் ஒன்றை உருவாக்குதுன்னு.
ஒவ்வொரு கம்பத்துக்கு பக்கத்தையும் ஒரு ரூம் மாதிரி கட்டியிருக்கணும் பாருங்க. அதில் இந்த உற்பத்தி செய்யப்படுற மின்சாரத்தை வந்து ரெகுலேட் பண்ணி எங்களை அனுப்பினோம். இப்போ இதுக்கு ஒருக்கா போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. உள்ளுக்கு போகலாமா? ஆனால் அந்த தொழில்நுட்ப உத்தியோகத்தர்களுக்கு மட்டும், எங்களுக்கு பார்வையாளர்களுக்கு அனுமதி இல்லை. இப்போ நான் சும்மா இந்த படியால் ஏறி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். என்ன மேலே போகலாம், ஆனால் இதுலேயே செம காத்தடிக்குது, என்னவோ தெரியலை. ஏமா காற்று இதுக்குள்ளால வந்து இருக்குது. வாவ், எப்படி இருக்கு பா. இப்படியே மேலே போகலாம், ஏமான தூரம் போகலாமா? ஆனால் அது டெக்னிக்கல் ஆஃபீஸர்ஸுக்கு மாத்திரம். அப்படி இருக்கு வியூ. ஏமா நடம் தெரியுதப்பா. மேலே இருந்து எப்படி வியூ வந்து பாருங்க. அங்கால கடற்கரை. நாங்கள் இவிடத்தை நிற்கிறோம் மேலே. இங்கால வயல்வெளிகள் எல்லாம் தெரியுது. மோட்டர் சைக்கிள் நிற்கிது கீழே. இதுக்கெல்லாம் ஒரு காற்றாலை இந்த அந்த கோபுரத்துல இருந்து மற்றதை பார்க்க எப்படி வியூ வந்து பாருங்க. நல்ல ஆட்கள் போயினம். இது ஒரு வீதி தான், இணைப்பு வீதி மாதிரி. இந்த இடங்கள்ல வந்து முந்தி செம யுத்தம் நடந்த இடங்கள் உங்களுக்கு தெரியும், வயசான ஆட்களுக்கு தெரியும். இப்போ வந்து இப்படி காற்றாலைகள் அது ரெண்டு அபிவிருத்திகள் நடந்துருக்கு. இந்த காற்றாலையோட நேரடியாக இணைப்பு செய்யப்பட்டிருக்கிற பிரதேசங்கள் ரெண்டு இருக்குது சில. இந்த மருதங்கேணி அதுகளுக்கு வந்து பவர் கட்டுண்டு வார இல்லை, பொதுவாக வாரது இல்லை. இதுக்கு அருகில் உள்ள மக்களுக்கெல்லாம் இந்த காற்றாலையிலேருந்து போகிறபடியாக பவர் கட் வாரது வந்து சரியான ரயர். இங்கால பிரதேசத்தை பாருங்கோ, தாழைகள் எல்லாம் நிற்கிது, தாழை நிற்கிது. ம் இங்கே பண்டு இருக்குது பாருங்க, பண்டு இருக்குது, மண் அணை. இதை பார்த்தோன்னே வந்து யுத்த காலம் தான் ஞாபகம் வருது. அது விட பெரிய பண்டுகள் எல்லாம் இருக்குது. இது சுமார் சின்ன தடுப்பு அணை போட்டிருக்கணும். நேரே ஒரு காற்றாடி வந்து பழுதாகி இருக்குது, சுத்தாமல் இருக்குது. இப்போ வந்து ஜே ஃபோர் என்ற இடத்த நிற்கிறேன் பாருங்க, எப்படி வியூன்னு சொல்லி. இந்த இப்படி கட்டுகள் வந்து வடிவாக இருக்கும். என்ன சும்மா கண்ட எல்லாலும் இப்படி சும்மா சீமந்தால பூசி வடிவாக இருக்கும். இந்த இடத்தை வந்து ஒரு முதல் ஒரு அசஸ்மெண்ட் ஒன்று செய்திருப்பார்கள். அதாவது இதால் சுற்றாடலுக்கு ஏதாவது பாதிப்பான்னு சொல்லி இஐஏ என்று சொல்லி இன் என்வாயர்மெண்டல் இம்பேக்ட் அசஸ்மெண்ட், அதாவது சுற்றாடல் ரீதியான பாதிப்புகள் இருக்கான்னு சொல்லி அதை பார்த்து தான் அதை அனுமதிகளை கொடுப்பார்கள். அந்த விதத்தில் அதெல்லாம் செய்யப்பட்டு ஒரு நல்ல இடத்துல இருக்குது.
சூப்பராக இருக்குன்னு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இருபது மெகாவாட்ஸ் மின்சாரம்ன்றது ஒரு பெரிய தொகை இந்த இடத்துல. அது ஒரு பெரிய தொகை. அதை உற்பத்தி செய்கிற ஒரு இடமா இது இது இந்த பிரதேசம் இருக்கிறது வந்து ஒரு பெருமைக்குரிய விஷயம். பனை மரங்களை பாருங்க, தூரத்தில் உம்முளா பனை நிற்கிறாங்க. வேறு வேறு வடிவத்தில் ஒவ்வொரு வியூவெல்லாம் காட்டுறேன்னு பாருங்க. யாராவது பாடசாலை மாணவர்களுக்கு சும்மா பிரயோசனமாக இருக்கும். காற்றால பார்க்க வந்த படிய நிறுவனுக்கு, சரி படியனில் கிழவனண்டே வைப்போம். ஒரு முள் ஒன்று இருக்குது பாருங்க. இந்த முள்ளை பார்த்தா சரியா அந்த யானைன்ற தந்தம் மாதிரி. எனக்கு சின்ன வயதில் இதுன்ற பேர் தெரியும், இப்போ தெரியல. நீங்களே சொல்லுங்க பார்க்குறாக்களுக்கு என்ன பேருண்டு. ஒரு வித்தியாசமான இதாக இருக்குது. இந்த இடத்த நிற்கணும். ஏதோ ஒரு சாதி கண்டல் தாவரம் நிற்கிது பாருங்க. இதுக்குள்ளால அந்த காற்றால கோபுரங்களை காட்டுறேன். என்ன பேருன்னு தெரியல, முறிச்சு காட்டுறேன் உங்களுக்கு. யாராவது தெரிஞ்சா சொல்லுங்க என்ன பேர் இதுக்கு. ம் யாராவது அக்ரிகல்ச்சர் படித்தாக்கள், பொட்னி ஸ்டூடெண்ட்ஸ் இதை பார்த்தாக்கள் சொல்லுங்கள் என்ன பேர் இதுக்கு. இதை பாருங்க, அந்த மின் வடம் இருக்குது, வயர் இருக்குது. ஒரு வியூவில் காட்டுறேன். அப்படி இருக்கு, பெரிய ரோல் இருக்குது, தெரியுதா? ஒருக்கா மேலே ஏறி பார்ப்போம் அப்படி இருக்குன்னு சொல்லி. படி வாவ், இங்கால கடற்கரை தானே. அந்த கடற்கரையில இருந்து இந்த கம்பத்தை பார்த்தா, இந்த கோபுரங்களை பார்த்தா எப்படி இருக்குமென்னு காட்ட போறேன். இந்த சைட்டில் இருந்து பார்த்தா அப்படி இருக்குமென்னு. இப்போ நான் காட்டுற இடம் வந்து காற்றாலையிலேருந்து கடற்கரை பக்கமாக வந்து நிற்கிறேன். அப்படி இருக்கு இந்த வியூ. இந்த வியூவாலேயே நான் உங்களுக்கு என்னத்தை காட்ட போறேன்னா இந்த டவரை காட்ட போகிறேன். என்ன மாதிரி இருக்குமென்னு புரியுதா? நீட்டுக்கு போகுது பாருங்க. கடற்கரையில் இருந்து பார்க்க இந்த மாதிரி ஒரு வியூ கிடைக்கும் இந்த காற்றாலைக்கு.
இதில் பார்த்தீங்களா தெரியும், ஒவ்வொரு கோபுரத்துலேயுமே வந்து இடிதாங்கி போட்டு இருக்கணும் பாருங்க. இந்த மின்னல் தாக்கங்கள் அதுகள் வரைக்க அது வந்து அந்த சக்தியை வந்து மின்சக்தியை வந்து கீழே அனுப்பிவிடும், இந்த ஏற்றத்தை வந்து கீழே அனுப்பிவிடும். ஒவ்வொன்றுக்கும் பாருங்க இருக்குது, மேலே இடிதாங்கி இருக்குது. இதில் உங்களுக்கு பொதுவாக இது என்ன தொழில்நுட்பத்தில் இயங்குதுண்டு ஒரு ஏழாம் ஆண்டு பிள்ளை கூட தெரியும். என்ன காற்று சக்தியால் வந்து அந்த ஃபேன்கள் சுழறேக்க வந்து அதில் ஒரு மோட்டரை பூட்டி விட்டால் அதில் இருந்து எங்களுக்கு ஒரு மின்சக்தி வந்து கிடைக்கும். எல்லா மரமும் நிற்கிது, சவுக்கும் நிற்கிது. சவுக்கு மரத்துக்குள்ளால இந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கோ. சூரியனும் வந்துட்டார், கிட்ட கடற்கரைண்டோடைய மேலே நிற்கிறார், கீழே போக போகிறார். நிச்சயமாக அனைத்து சொந்தங்களுக்கும் இந்த காணொளி பிடிச்சிருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஏன்னு சொன்னால் நான் தனியே விஞ்ஞான பகுதியை மட்டும் காட்டாமல் அந்த பகுதியில் இருக்கிற இயற்கையையும் காட்டியிருக்கிறேன். யாராவது பாடசாலை மாணவர்கள் உங்களுடைய வீடுகளில் இருந்தால் அவர்களது இந்த வாட்ஸ்அப் வைபர் குழுக்களில் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்கோ. பாடசாலை மாணவர்களுக்கு வந்து இந்த இடத்த வர வேணும் என்ற தேவையில்லை, ஒரு வந்த மாதிரி ஒரு நிறைவான திருப்தி கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த காணொளியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.